உங்களோட பிளான்ஸ்ல இல்லாததெல்லாம் வந்து கடந்த ரெண்டு மாதமா நீங்க வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க. இப்போ இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய ஃபினான்ஷியல் வைஸ் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. நீங்க எதிர்பார்த்த கடனா இருந்தாலும் சரி, இல்லை கடன் அடைக்கணும் அப்படின்னு இருந்தாலுமே சரி, இந்த மாசம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. அது நீங்க எவ்வளவு கவனமா இருந்தாலும் சரி, அந்த கவனத்தினாலே ஒரு பிரச்சனை வரும். இல்லை நீங்க ஃப்ரீயா விட்டாலும் அதனாலேயும் ஒரு பிரச்சனை வரும். ஆக மொத்தத்தில் அது ஒரு அனாயிங்கா தான். லாஸ்ட் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை ரொம்ப ஸ்லோவா போயிருக்கும். வேலையில மந்த நிலை ஏற்பட்டு எதுவுமே வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகாம அப்படியே மந்த நிலையில அப்படியே தேங்கி நின்று இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வேலை ஒன்று நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் அமையக்கூடியதாக இருக்கும். அந்த நேரத்தில் உங்களுக்கு பணமும் வந்து சேரும், உங்களுக்கு வீடு லேண்டு அமையக்கூடிய யோகமும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் நம்ம தொடர்ந்து ராசி பலன்கள் பார்த்துட்டு வரோம். இதுக்கு உங்ககிட்ட ரொம்ப நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ரொம்பவே நன்றி, ரொம்பவே சந்தோஷம். நிறைய பேர் டவுட் கேட்டு எனக்கு ஃபோன் பண்ணி உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இது எல்லாமே சப்போர்ட்டிவாக தான் இருக்கும். நாம் பார்க்கக்கூடிய ராசி பலன் எல்லாமே ஜென்ரலாக வர்றது. இது உங்களுக்கு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் பொருந்தும். அந்த வகையில் இந்த நவம்பர் மாத ராசி பலன் என்னவா இருக்குன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். ரிஷப ராசினருக்கு இந்த நவம்பர் மாத ராசி பலன் எப்படி இருக்க போகுதுன்னா, அதாவது ரிஷப ராசினர் நீங்க கடந்த மூன்று மாதமாவே ஒரு வித போராட்டமும் ஒரு வித மனசஞ்சலமும் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அதாவது எப்படின்னா, நீங்க என்ன பிளான் பண்ணியிருந்தாலுமே அது எக்ஸிக்யூட் ஆகாம உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டடா நிறைய நடந்திருக்கும். நீங்க எதிர்பார்க்காதது, நீங்க எதிர்பார்க்காத செலவுகள் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். நீங்க எதிர்பார்க்காதது அதிகமாக நடந்திருக்கும். உங்களோட பிளான்ஸ்ல இல்லாததெல்லாம் வந்து கடந்த ரெண்டு மாதமா நீங்க வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க. இப்போ இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய மாதமா தான் இருக்கு. ஏன்னா உங்க ராசி அதிபதி சுக்கிரன் இப்போ மூல திரிகோணத்துல ஆட்சி பெற்று ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காருங்க. அப்போ உங்க ராசி அதிபதி சுக்கிரன் துலாம் ராசியில ஆறாம் இடத்துல இருந்தாலுமே அது உங்களுக்கு ஃபேவரபிள் தான். அதாவது என்னன்னா, ஆறாம் இடத்துல உங்க ராசி அதிபதி ரொம்பவே வலுவா இருக்கிறதுனால பணத்துக்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ, இப்போ ஒரு வீடு கட்டிட்டு இருக்கீங்க, வீட்டுக்காக லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, எனக்கு கடந்த ரெண்டு மாசமா வந்து எனக்கு கிடைக்கல, அது தள்ளி தள்ளி போட்டிருக்குன்னா அது இந்த மாதம் க பர்டிகுலராக இந்த மாதம் மூணாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிடும். அதே மாதிரி ஒரு லேண்ட் வாங்கணும், அதுக்கு மணி பிளாக் ஆயிருக்கு, நான் ஒரு மணியை நான் எதிர்பார்த்து நான் காத்துட்ருக்கேன் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா க வரக்கூடிய பன்னெண்டாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேண்டு வாங்குறதுக்கான அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்குது. அப்போ உங்களுக்கு தேவையான பணமும் அப்போ வந்து சேர்ந்துரும். ஸோ உங்களுக்கு இந்த மாதம் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுவும் ஃபினான்ஷியல் வைஸ் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த கடனாக இருந்தாலும் சரி, இல்லை கடன் அடைக்கணும் அப்படின்னு இருந்தாலுமே சரி, இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ஓகே, ஃபினான்ஷியல் ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் ரிலேஷன்ஷிப் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு. சுக்கிரன் அந்த இடத்துல ஆட்சி பெற்று மூலத்திரிகோணபதி ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. உங்களுக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் புதன் இருக்குன்னும் போது ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லா இருக்கு. இருந்தாலும் பேச்சுவார்த்தையில பேச்சுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். நீயா நானான்னு போட்டி போடுற அளவுக்கு வந்து போயிடும். அப்ப அளவா பேசிக்கிறது பெட்டரா இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொசசிவ்னஸ் அதிகமாக ஏற்படும். உங்க உங்க பார்ட்னர்கிட்டயும் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு சண்டை சச்சரவுன்றது, அதாவது வந்து அது ரொம்ப சீரியஸாகவும் போகாது, இருந்தாலும் நை நையான்ற மாதிரி ஒரு சண்டை ஒரு மாதிரி அனாயிங்காக இருக்கும். அது ஒரு மாதிரி சின்ன டிஸ்டர்பிங்காக இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் இருக்கும் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப். ரொம்ப சூப்பர் ஆஹா ஓஹோன்னு இல்லை, ரொம்ப பேடு ரொம்ப கவனமாக இருக்கணும்னு இல்லை. அது நீங்கள் எவ்வளோ கவனமாக இருந்தாலும் சரி, அந்த கவனத்தினாலே ஒரு பிரச்சனை வரும். இல்லை நீங்கள் ஃப்ரீயாக விட்டாலும் அதனாலேயும் ஒரு பிரச்சனை வரும். ஆக மொத்தத்தில் அது ஒரு அனாயிங்காக தான் இருக்கும். ஓகே, ரிஷப ராசினருக்கு ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்தாலுமே சரி, ப்ரொஃபஷன் வைஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கும் குரு மூன்றாம் இடத்துக்கு சென்றாலுமே அங்க வக்ரம் அடைஞ்சிறாரு. நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் வக்ரம் அடைஞ்சிறாரு. அது உங்களுக்கு ஃபேவரபிள் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய யோகா கிரகமான சனி வ இத்தனை நாள் வக்ரகதியில இருந்தவர் இப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. ஸோ லாஸ்ட் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை ரொம்ப ஸ்லோவாக போயிருக்கும். வேலையில மந்த நிலை ஏற்பட்டு எதுவுமே வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகாம அப்படியே மந்த நிலையில அப்படியே தேங்கி நின்று இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வேலை டக் டக் டக்குன்னு சட்டுன்னு முடிஞ்சிடும். இது நவம்பர் இருபத்தஞ்சுலேருந்து, ஏன்னா நவம்பர் இருபத்தி ஆறு சனி வக்ர நிவர்த்தி அடையுதுன்னும் போது நம்ம இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்தே அந்த பலனை எதிர்பார்க்கலாம். செவ்வாய் புதன் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னா ரொம்பவே ஃபேவரபுளாக இருக்குது. ஒரு தைரியத்தை கொடுக்குது, உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கொடுக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபேமிலிலையும் சரி ஃபினான்ஸும் சரி ரொம்பவே நல்ல சப்போர்ட் கொடுக்குது. ஏன்னா உங்களுக்கு பன்னெண்டாக்கும் ஏழுக்கும் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கானும் போது ஃபேமிலிலையும் ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பணத்தோட இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான செலவுகளாக தான் இருக்கணும். அது ஒரு நல்ல செலவுகளாக தான் இருக்குமே கண்டி கண்டிப்பாக அது வந்து சுப விரயமாக தான் இருக்கும். கண்டிப்பாக அது வந்து தேவையில்லாத செலவுகளை ஏற்படுத்தி கொடுக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருந்து பார்வை செய்கிறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா நல்ல சிந்தனை இருக்குங்க. செம்ம ஸ்மார்ட்டாக யோசிப்பாங்க. பொதுவாகவே ரிஷபராசினர் வந்து ஸ்மார்ட் திங்கர் தான். அவங்க ரொம்பலாம் மெனக்கெட்டுலாம் வேலை செய்ய மாட்டாங்க, ரொம்பலாம் யோசிக்கலாம் மாட்டாங்க. சட்டுன்னு சிம்பிளாக எப்படி வேலையை முடிக்க முடியுன்றத உங்ககிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிளிசிட்டியாக வேலையை பார்ப்பீங்க. ரொம்பவே ஸ்மார்ட் ஒர்க்கர். ரொம்ப அதாவது லேசி பர்சன் கிட்ட ஸ்மார்ட்டாக எப்படி ஒர்க் பண்ணணும்னு கேட்டால் எந்த அளவுக்கு அவங்க ஐடியாஸ் கொடுப்பாங்களோ அந்த மாதிரி தான். கிட்டத்தட்ட நீங்கள் லேசி பர்சனும் கூட அந்த லேசியானால நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்மார்ட்டாக இருக்கணும், எவ்வளோ ஸ்மார்ட்டாக உங்கள் ஒர்க்கை பண் முடிச்சுட்டு நீங்கள் நல்ல பேர் எடுக்கணுன்றதுல ரொம்ப கவனமாக இருப்பீங்க. அதில் தான் நீங்கள் ரொம்பவே நல்ல பேரும் எடுத்திருப்பீங்க. ஸோ ரிஷப ராசினருக்கு இந்த நவம்பர் மாதம் ஓரளவுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன் வக்ரம் ஆகுறாரு. புதன் வந்து வக்ரம் ஆகி பதினஞ்சாம் தேதிக்கு மேலே உங்க ராசி அதிபதி கூடவே இணைவு பெறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பதான் செலவுகளை உண்டு பண்ணுவோம். அப்பதான் உங்களுக்கு வந்து ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்கன்னா அது எல்லாமே சக்ஸஸ் ஆகும். அதாவது ஒரு லேண்டு வாங்கணும், இல்லை வீடு வாங்கணும், அந்த மாதிரி இடத்துல அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் அமையக்கூடியதாக இருக்கும். அந்த நேரத்தில் உங்களுக்கு பணமும் வந்து சேரும், உங்களுக்கு வீடு லேண்டு அமையக்கூடிய யோகமும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் அதிகமாக வாங்குவீங்க. வீடு லேண்ட் எல்லாம் பெரிய பட்ஜெட்டாக இருக்குது, என்னால் அதெல்லாம் முடியாதுன்னீங்கன்னா கண்டிப்பாக கேஜெட்ஸ் ஏதாவது வாங்குவீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ஏதாவது வாங்குவீங்க. அது மோஸ்ட்லி இஎம்ஐ போட்டு வாங்குற கூடியதாக இருக்கும், லோன் போட்டு வாங்கக்கூடியதாக இருக்கும். இல்லை ஏற்கனவே நான் வீடு லேண்டு எல்லாமே வாங்கியிருக்கேன், இஎம்ஐல தான் இருக்குது அப்படின்னீங்கன்னா இப்போ அது காசை நீங்கள் கட்டி கொஞ்சம் முடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ உங்களுக்கு பணம் வரவும் நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான செலவுகள் அதிகமாக ஏற்படுத்தும் போது ஏற்கனவே நீங்கள் செலவு வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனை நீங்கள் இப்போ அடைப்பீங்க. இல்லை வாங்குறதுக்கு முயற்சி எடுக்கிறீங்கன்னா அது இப்போ உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்க, ஃபினான்ஷியலாக ரொம்ப நல்லா இருக்குது. சரி, ஹெல்த் எப்படி இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு மூட் ஸ்விங் மாதிரி ஏற்படும். தேவையில்லாத கோபம் அதிகமாக ஏற்படும். அதனால அந்த விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா தேவையில்லாத கோபம் எப்படின்னா, அதாவது ரொம்ப ஸ்மார்ட்டாக ரொம்ப இதுவாக வந்து ட்ரிக் ட்ரிக்கியாக பேசுவீங்க. ட்ரிக்கியாக பேசுறது மற்றவங்களை வந்து ட்ரிகர் பண்ணி விட்டுரும். அவ்வளோ ட்ரிக்கியாக நீங்கள் பேசும்போது பார்த்தியா, ஓ நீ உன்னோட புத்திசாலித்தனத்தை என்கிட்ட காட்டுறியா, நான் யாருன்னு பார்க்குறேன் பாரு அப்படின்ற மாதிரி உங்களுடைய எதிராளிங்க ரியாக்ட் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மறைமுக எதிர்ப்புன்றதை ஒன்று வரதான் செய்யும். அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஸோ அப்புறம் ட்ராவலிங்லாம் எப்படி இருக்குது? ட்ராவலிங்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து ஜாபுக்காக யாருன்னா ட்ராவல் பண்ணக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. வெளிநாட்டுக்கு பயணத்துக்கு யாருன்னா ட்ரை பண்ணுறீங்க, இல்லை ஜாபுக்கு மூவ் ஆகி வேறு பிளேஸ்க்கு மூவ் ஆகி போகணும்னா அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே ஃபேவரபுளாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அது வந்து எப்படின்னா உங்களுடைய ஃப்யூச்சருக்கு நீங்கள் அழகாக பிளான் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் ஃப்யூச்சரோட கெரியர் எப்படி இருக்கணும், உ உங்களுக்கு அப்போ ப்ரொஃபஷன் எந்த மாதிரியான செட் ஆகணும், அதுக்கு எந்த மாதிரியான ஸ்டெப் எடுக்கலான்றது இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதுக்கான முயற்சிகளும் எடுப்பீங்க. அதுக்காக நீங்கள் அதிகமாக உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிப்பீங்க. ஓகேங்களா? ஸோ ரிஷபராசினருக்கு நவம்பர் மாதம் ரொம்பவே நல்லா இருக்குது. கடந்த ரெண்டு மாதத்தை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்குது, ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்குது. அது ஃபேமிலிலையும் சரி, ஜாப் ப்ரொஃபஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல சப்போர்ட் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சரியான கைட்லைன்ஸ் கிடைக்கும். உங்க உங்களுக்கு எல்லாரும் ஃபேவரபுளாக பண்ண ஆரம்பிப்பாங்க. கடந்த ரெண்டு மாதம் நீங்கள் வந்து கொஞ்சம் போராடிட்டு இருப்பீங்க, கொஞ்சம் உங்களையே விட்டு கொடுத்து உங்களுக்காக நீங்கள் வந்து இறங்கி போய் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அது எல்லாமே திரும்பவும் சரியாகுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் ஏதாவது புது முயற்சிகள் எடுக்கிறதா தாராளமாக எடுக்கலாம். உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்.